நான் பேராசிரியர் அருணன்ட்ட வர்றதுக்கு முன்னாடி ஆச்சாரி, இங்கே 2-3 நாட்களாக களம் இப்படி தான் இருக்கு. இது நடுவில் நீங்கள் பாஜக வளர்ந்துருக்கு, பாஜகவுக்கு ஒரு அணி இருக்குன்னா கட்டமைக்கலாம், சமூக ஊடகங்கள்லாம் இருக்கலாம், களம் எங்களுக்கானதுதான்னு தொடக்கத்திலேயே திரு கான்ஸ்டன்டைன் தொடங்கினார். இரண்டு தலைவர்களும் அது தலைமை தாங்கக்கூடிய முதலமைச்சராகட்டும் எதிர்க்கட்சி தலைவராகட்டும் அவங்க பெரும்பான்மையாக இங்கே களத்தில் அப்படி தான் போகிறாங்க அப்படிங்கிறது எப்படி பார்க்குறீங்க? அவங்க பரப்புரையில் பிரதானமாக அதுதான் இருக்குது.
ஓகே, வணக்கம் கார்த்திகை செல்வன். நாலாவது பேட்ஸ்மேன் என்னை கழகத்தில் இறக்கியிருக்கீங்க. நான் ஆக்சுவலி என்னோட்ட இருந்து ஆரம்பிப்பீங்கன்னு நான் நினைச்சேன், பட் என்னை ஃபோர்த்து பிளேஸ் கொடுத்துருக்கீங்க. Okay, anyway thank you very much. நான் 4 நாள் வந்து என்னுடைய தொகுதி திருச்சி தொகுதியில இருந்த
அது வந்து T20 மேட்சா 50 ஓவர் மேட்சாங்கிறத பொறுத்து தான் சார் நம்ம டவுன் எத்தனாவது டவுனில் வரோங்கிறதுக்கான weightage.
Right, anyway IPL match நடந்துகிட்டு இருக்குது.
right,
நான் அதனால நம்ம அதை T20யாவே எடுத்துக்கோம். ஜோக்ஸ் அப்பார்ட், நான் வந்து இப்போ திருச்சி தொகுதி மற்றும் மதுரை, பெரம்பலூர் அப்படின்னு ஒரு 4-5 தொகுதிகளை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இப்பதான் வந்து டெல்லியில வந்து சேர்ந்த உடனடியா உங்களுடைய ப்ரோக்ராம்ல நான் அட்டன் பண்றேன். இதுல வந்து என்னன்னா, நீங்க இன்னைக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிற தலைப்பிலேயே கூட நீங்க தொடர்ந்து கடந்த 15 நிமிஷமா நம்ம பேசும்போது தொடர்ந்து பாஜக வந்து அதிமுகவும் சரி திமுகவும் சரி ஏதோ ஒரு இடத்துல வந்து டச் பண்றாங்க பாத்தீங்களா. கான்ஸ்டன்டைன் அவரு சொல்லும் போது நாங்க ஏதோ 3வது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறோம் அப்படின்னும் போது அதே கான்ஸ்டன்டைன் வந்து எங்களை பத்தி பேசாம அவங்களால வந்து இந்த பரப்புரையை நடத்தவே முடியாது. ஏன் தெரியுமா?
நடக்கிறது மத்திய அரசுக்கான இதுதானே தேர்தல் ஆச்சே, நாடாளுமன்ற தேர்தல்.
கடன் எஸ், ஆமா ஆமா, இருந்தாலும் தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தவரை எங்களுடைய பரப்புரை வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்ததில்லை. ஜூலை 28ஆம் தேதி அன்று எப்பொழுது வந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரையை தொடங்கினாரோ அன்னில இருந்து வந்து ஆரம்பிச்ச பரப்புரை இது. அவரோட ஒவ்வொரு அந்த பயணம் பார்த்திருந்தீங்கன்னா ஒவ்வொரு இது அசம்பிளி செக்மெண்ட்டையும் அவர் வந்து கவர் பண்ணார். அவரோட அந்த பரப்புரை ஆரம்பிச்சது, அதாவது பரப்புரை ஆரம்பிச்சது அந்த யாத்திரை ஆரம்பிக்கும் போதே ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்துட்டு தான் ஆரம்பிச்சார். மத்திய அரசு மாநில அரசுக்கு என்னென்ன செய்துள்ளது, கடந்த 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் என்ன செய்திருக்கிறோம். அதே சமயம் ஒவ்வொரு அவருடைய கூட்டத்திலும் அந்த கூட்டங்களில் அவர் வந்து பின் பாயிண்டடா DMK என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதன் காரணமாக என்ன ஆச்சுன்னா, கடந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களாக இன்னைக்கு நாங்க பிரதான எதிர்கட்சியான ஒரு ரோலை தான் நாங்க இப்ப பிளே பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்து நாங்க நரேட்டிவ் சொல்றோம் இல்லைங்களா, அந்த நரேட்டிவ் செட் பண்ணக்கூடியதே இன்னைக்கு பாஜக, தமிழ்நாடு பாஜகன்றது மறுக்க முடியாத உண்மை.
இல்ல, அந்த மறுக்க முடியாத இடத்துல பாஜக இருக்குங்கிறதா உங்க நரேட்டிவ்னு இவங்க சொல்றாங்க.
கான்ஸ்டன்டைன் அவர்கள் சொன்னார், அல்ல, அதாவது என்னன்னா, இவர் கான்ஸ்டன்டைன் வந்து சொல்லும் போது என்ன சொன்னார்னா, நாங்க கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு கட்சியை வந்து ஒண்ணு தன்வயப்படுத்தி அழித்தொழிப்போம் அல்லது வந்து அந்நியப்படுத்தி அழித்தொழிப்போம். அருமையான ஒரு வாதம் அவரு. I appreciate him. நான் அவர்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான். 1999ல இருந்து 2003 வரை இதே பாஜகவோட திமுக இருந்துச்சு. நாங்க அழிச்சு ஒழிச்சிட்டோமா? இதே 2 பாயிண்ட்ல நாங்க அழிச்சு ஒழிச்சிட்டோமா? இல்லவே இல்லை. பாஜகவை பொறுத்தவரை அது
பலவீனமா இருக்கிற கட்சியை அப்படி செய்வீங்கிறார். அதுக்கு உதாரணம் சொன்னாரு.
அது மாதிரி அந்த உதாரணங்களே வந்து தப்பு. அப்படி உதாரணங்கள் வந்து அவர் சொல்ற அதே மகாராஷ்டிரா, பீகார்னா அது வந்து தனிப்பட்ட கட்சிகளாகவே இயங்குகின்றன. அவங்களுடைய இன்டர்னல் டைனமிசம் எப்படி மாறுது, ஏன் மாறுதுன்றதுக்கு நாங்க பொறுப்பாளியா ஆக முடியாது.
உங்க கட்சியினுடைய மதுரை வேட்பாளர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை ஓராண்டுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார், ஆன் ரெக்கார்ட் சொல்லியிருக்கார், பாஜகவுடைய வியூகம் அது அப்படின்னார்.
அதாவது வியூகமா இருக்கிறதுன்றது வந்து நீங்க வந்து எந்த கான்டெக்ட்ல சொன்னார்ன்றதை வச்சு நம்ம அதை பேசலாமே ஒழிய, இது
இதே கான்டெக்ட்ல சொன்னாரு
ஸ்ரீனிவாசன்
அதாவது பேராசிரியர் சீனிவாசன் தான் நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். பட் அது வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய வியூகம். எதுக்காக வியூகம், ஏன் அந்த வியூகம், அதனுடைய லாங் ஸ்டாண்டிங் நரேட்டிவ் என்ன, அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இன்னைக்கு நீங்க பேசிட்டே இருக்கிறீங்க இல்லைங்களா, இதுலயே நீங்க எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம அதிமுகவுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவை கூட நீங்க கூப்பிடல. இன்னைக்கு ஏன் அவங்கள நீங்க புரட்சிக்கிறீங்க?
சார், தொடர்ச்சியா வந்துட்டு இருக்காங்க.
இன்னைக்கு இந்த தலைப்பிலே okay right, okay okay, well and good.
இன்றைய நாள்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ்ல வரல, எல்லா நாள்லயும் AIADMK இருக்காங்க.
அதே சமயம் நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, பாஜகவுடைய வேட்பாளர்கள் வந்து பல தடவை வந்து போட்டியிட்டவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்திருக்கணும் அப்படின்னு. எங்களுக்கு அனுபவம் வேணும், முதல் முறை போட்டியிடுபவர்களும் வேணும். எங்களுடைய லிஸ்டை நீங்க எடுத்து பாருங்க. அனுபவம் வாய்ந்த பொன்னார் அங்க இருக்கிறார், அனுபவம் வாய்ந்த நயினார் நாகேந்திரன் அங்க இருக்கிறார், அனுபவம் வாய்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறார். அதே சமயம் முதல் முறையாக போட்டி கூட பொன் பாலகணபதி இருக்காரு, RC பால் கனகராஜ் இருக்காரு, வினோத் செல்வம் இருக்காரு, அஸ்வத்தாமன் இருக்காருன்னு நாங்க வரிசையா நாங்க பட்டியல் போட முடியும்.
வினோத் செல்வம்லாம் ஏற்கனவே சட்டமன்ற
ஏன் அப்படின்னா எங்களை
ஏற்கனவே போட்டி போட்டார்.
தேர்தலில் போட்டியிட்டவர், நாடாளுமன்றத்துக்குன்னு நீங்க சொல்லலாம்.
அவர் அசம்பிளில பட் இது முதல் எஸ் பாராளுமன்றத்துக்கு முதல் தடவையா போட்டி போடுறாரு.
இப்ப தேர்தல் களம் கண்டவர்கள்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
எங்களை பொறுத்தவரை
ஏற்கனவே தேர்தல் அனுபவம் இருக்கு அப்படின்னு.
ஓகே ரைட், எங்களை பொறுத்தவரை எஸ், எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு அனுபவம் வேண்டும், எங்களுக்கு இளைஞர்களும் வேண்டும். ஏன்னா எங்களுடைய மாநில தலைவரே ஒரு ஆற்றல் மிக்க ஒரு இளைஞர் தான், அவர் தான் எங்களை வழிநடத்த சென்று கொண்டிருக்கின்றார். இந்த சமயத்துல நம்ம பேசுற இந்த கான்செப்ட், அதாவது வந்து அதிமுக அவங்களுடைய கேண்டிடேட்ஸை வீக்கா போட்டு பாஜகவை வந்து நாங்க ஜெயிக்க வைக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா, இதுக்கு உண்மையிலே பதில் சொல்லக்கூடிய இடத்துல வந்து அதிமுக இருக்கிறது. அது நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனா ஒரு பதில் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள்.
ஏன்னா
என்ன பதில்னா, மாநில தலைவர் சொன்னாரு இந்த கூட்டணி முறிவு அதை பத்தி என்ன கருத்து சொல்றீங்கன்னு கேட்டபோது இதை பத்தி தேசிய தலைமை சொல்லுவாங்கன்னாரு. இந்த அதிமுக கூட்டணி முறித்து கொண்டு போன போது தேசிய தலைமையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த கருத்தும் சொல்லப்படலை.
இவர் பேராசிரியர் சொல்றாரு அதிமுகவும் அவங்கள பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாரு. அதுதான் அந்த கேள்வி. அப்ப பிஜேபியோட தேசிய தலைமை இதுல என்ன நிலைப்பாட்டில் இருக்காங்க? ஏன்னா இப்ப வரும்போதும் எந்த விமர்சனமும் வைக்கல, பிரதமரும் வைக்கல, வேறு எந்த தலைவர்களும் வைக்கல. திமுக தான் டார்கெட்.
அதாவது ஓகே, ஆக்சுவலி வந்து பேராசிரியர் சொன்னதாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய கருத்தாக்கள் கூட இருக்கட்டும், கோல் போஸ்டை வந்து நீங்க ஷிஃப்ட் பண்றீங்க. ஆக்சுவலி நரேட்டிவை நாங்க வந்து நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்றோம். இன்னைக்கு திமுக வந்து ஒரு ஊழல் ஆட்சி, அவங்களுடைய அமைச்சர்கள் வந்து பதவியிலிருந்து மீண்டும் பதவி பெற்றிருந்தாலும் கூட அந்த ஊழல் ஆட்சின்றது மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்குது. அந்த நிறைய, அதாவது அண்ணாமலை அவர்கள் போன ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர்களை எதிர்த்து வந்து போட்டாங்களே, அவர் மேல நீங்க கேஸ் போட்டு நடத்த வேண்டியதுதானே, நீங்க வந்து ஏன் நடத்த மாட்டேன்றீங்க, கேஸ்களை போட மாட்டேன்றீங்க? ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவர் பேசுற அந்த DMK ஃபைல்ஸ்ல உண்மைகள் இருக்கிறது. இப்ப அண்மையிலே நேற்று கூட நான் வந்து திருச்சியில நான் ஒரு சில பேரோட பேசும்போது இது வந்து இன்னும் பூகம்பமாக இது வெடிக்கக்கூடிய வாய்ப்பு, இன்னும் போக போக 26 நோக்கி பயணப்படும் பொழுது எப்படி ஒரு
சார், தேர்தல் களத்தில் உங்களுக்கு தெரியாது இல்லை, தேர்தல் களத்தில் உங்களுக்கு தெரியாது இல்லை, திரு தமிழ்மணி அவர்கள் கூட சொன்னாங்க, எடப்பாடி அவர்களும் சொல்றார், வெவ்வேறு இடங்கள்ல எதை பேச வேண்டும் எதை இக்னோர் பண்ணணுங்கிறது தெரியும். இக்னோர் பண்றதுங்கிற ஒரு முடிவும் அவங்க எடுத்திருக்கலாம். எதை எதை அப்படிங்கிறதுலாம் வியூகங்களாகவும் இருக்கும். ஆனால் நான் இப்போ இந்த கேள்வியில் என்ன சொல்றாங்கன்னா, ஊழல் எதிர்ப்பு கரெக்ட், நீங்க சொல்றது தொடர்ச்சியா ஊழல் வாரிசு அரசியல் அப்படின்னா, எதிர்கேள்வி இவங்க என்ன வைக்கிறாங்கன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களை கூட வைத்துக்கொண்டு டிடிவி தினகரன் அவர்கள் இடி கேஸ் ஃபேஸ் பண்ணும்போது, அல்லது எல்லாருக்குமே உங்க கூட கூட்டணியில் இருக்க எல்லாருக்குமே வழக்குகள் இருக்கும்போது இது எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் இவங்களோட ஆர்குமெண்ட்டை ஏக்நாத் ஷிண்டேல தொடங்கி அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
எங்க கூட கூட்டணி அது வந்து எங்களுடைய தேசிய அளவில் அது எந்த மாநிலத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த எந்த ஒரு கூட்டணி தலைவர்கள் மேலும் கேஸ் இருக்கலாம் ஒழிய அந்த கேஸ் பல்வேறு கட்ட விசாரணைகளில் இருக்கலாம் அல்லது கோர்ட்டுகளில் வந்து நடவடிக்கைகளில் இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரை எப்பொழுது அவர் ஒருத்தவர் தண்டிக்கப்பட்டாரோ அவரை வந்து நாங்க என்னைக்குமே வச்சுக்கிட்டதில்லை. நீங்க தான் வந்து தண்டிக்கப்பட்டவரை கூட நீங்க வச்சுக்குவீங்க. அது இது வந்து திமுகவுடைய ஒரு பழக்கம். அதுக்கு வந்து நான் கருத்து சொல்ல முடியாது, அது அவங்களுடைய இஷ்டம், அது மக்கள் தான்
யார் அப்படி தண்டிக்கப்பட்டவர் வச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க?
தண்டிக்கப்பட்ட ஒருத்தர் வந்து ஜஸ்ட் சுப்ரீம் கோர்ட் சொன்னதுன்றது காரணத்துக்காக கவர்னர் மீறி சொன்னதுக்கு பிறகும் கூட அவங்க வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும்னு பொன்முடியோட விஷயத்துல அவங்க சொல்லலீங்களா?
ஆமா, நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு?
நீங்க அதை வந்து சொல்லுங்க, அது நீதிமன்றம் சொல்லட்டும் சார்.
நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? உங்களுக்கு தெரியாது இல்லையே, நீதிமன்றங்களை நிறைய அறிந்த ஒருத்தர் ஆச்சாரி, உங்களுக்கு தெரியாது இல்ல, அவரை டெயின்டன் மினிஸ்டர்னு சொல்லக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொன்னுச்சு.
சார் அதாவது நீதிமன்றம் இருக்கட்டும், நீதி சார் நீதிமன்றம் சொல்லட்டும், பட் அவங்களுக்கு உச்ச நீதிமன்றமே சொல்லட்டும், பட் அவங்களுக்குன்னு வந்து ஒரு சார், பட் அதையும் அதுக்கும் மீறி மொராலிட்டி எத்திக்ஸ்னு ஒண்ணு இல்லைங்களா?
உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்றத்தை தாண்டி வேற யார் சார் பெரியவர்னு சொல்றீங்க?
அதையும் நீங்க கேளுங்க அவங்கள்ட்ட.
சார், நம்ம ஊர்ல இப்ப லீகலா இல்ல சார், லீகல் வேலிடிட்டியும் இல்ல சார்,
தயவு செய்து பக்கத்துல உட்காந்துருக்காரு இல்லைங்களா, அப்ப அவங்கள நீங்க கேளுங்க. இல்லீகல் இருக்கட்டும் சார், லீகல் வேலிடிட்டி இல்லீகல் வேலிடிட்டியை பத்தி நான் பேசல.
நான் வர அதை யார் முடிவு பண்றது?
ஒருத்தர் வந்து நீங்க அது மக்கள் சார், அதுதான் இப்ப இந்த தேர்தல் மக்கள், இந்த தேர்தல் அதுக்குரிய கண்ணாடி.
அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். அப்படி போகணும்னா வாக்காளர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. எஸ் எஸ் ஓகே.
இப்ப வரப்போறிய அதாவது ஏப்ரல் 19ஆம் தேதி மக்கள் வாக்கு செலுத்தும் பொழுது கண்டிப்பாக அதுக்குரிய வந்து அவங்களுடைய முடிவை அவர்கள் வந்து தெரிவிப்பார்கள்.
ம் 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 ம்
அதே ஜூன் 4ஆம் தேதி நம்ம இதை பத்தி பேசலாம்.
ஓகே.
அவர்களுடைய அந்த ஊழலுக்கு எப்படி மக்கள் வந்து அந்த எத்திக்ஸையும் மீறி மொராலிட்டியும் மீறி வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா we have to also accept.
ம் ம் சரி. ம்
But எங்களுடைய நரேட்டிவ் என்னன்னா, நாங்களா இருந்திருந்தோம்னா கண்டிப்பா அந்த இடத்துல நாங்க பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டோம்.
ம் சரி சார், பதவி பிரமாணம் செய்யாததற்காக ஆளுநரை கண்டித்தது உச்சநீதிமன்றம், உங்களுக்கு தெரியும்.
அதுக்காக நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வர போய் போராடி இருக்க மாட்டோம் சார். அது கண்டிச்சிருக்கட்டும் கார்த்திகை செல்வன், நான் அதை ஒத்துக்கிறேன்.
கண்டித்தது சார். உச்சநீதிமன்ற கண்டிப்பு எங்களுக்கு முக்கியமே இல்லை.
அது நீங்க வந்து போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை சார்.
உச்சநீதிமன்ற பார்வை எங்களுக்கு அவசியம்.
நாங்க அதான் சொல்றேன் கார்த்திகை செல்வன், அதாவது கார்த்திகை செல்வன் இல்ல அவர் சொல்லட்டும்.
உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி சொல்றாரு, அதை விட நீங்க வேற என்ன வேணுன்றீங்க?
பட் இவங்க அங்க போய் போராடி அங்க
சரி, நான் இன்னொரு விஷயத்தை சுட்டி காட்டுறேன் சார். நீங்க உங்க ஆர்குமெண்ட்டுக்கு நீங்க சொல்றீங்க கரெக்ட், இதுல மாரல் கிரவுண்ட் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க, மக்கள்கிட்ட அதை எடுத்துட்டு போறோன்றீங்க.
ஓகே
இதே மாரல் கிரவுண்டில் கூட்டணியில் இருக்கிறதுனால அதை நான் சுட்டி காட்டி கேட்க வேண்டியிருக்கு. திரு டிடிவி தினகரனுக்கு இடி கேஸ் இருக்கு, 29 கோடி ரூபா பெனால்ட்டி இருக்கு, இன்னைக்கு இன்ட்ரெஸ்டோட சேர்த்து 75 கோடி ரூபா கட்டணும். இன்னைக்கு அவர் வேட்பாளர், அவரை ஆதரிக்கிறீங்க, அவர் தேர்வாகிறார். இந்த இடத்துல மாரல் கிரவுண்ட்ஸ்ல நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க
சார், டிடிவி தினகரன் எங்களுடைய கூட்டணியில இருக்கிறவர். நான் பேசுறது திமுகவுடைய உறுப்பினர், திமுகவுடைய முக்கியமான சார்.
சார்? மாரல் கிரவுண்ட்ஸை பத்தி நீங்க சொன்னதுனால அதே மாரல் இங்க அப்ளை ஆகுமான்னு கேட்டேன் நான்.
நான் மாரல் கிரவுண்ட்ஸ் இல்ல, அதே மாரல் கிரவுண்ட்ஸ் நான் அதான் சொல்றேன் இல்லைங்களா. அவரோட இது அப்பீல் இருந்தாலும் சரி, அதனுடைய முகாந்திரம் எப்படி இருக்குதுன்ற பத்தி நான் வந்து கூட்டணியை பத்தி நான் பேசல.
அப்பீல்லாம் இல்ல, ஓகே, அப்பீல் இல்ல, நான் கரண்ட் ஸ்டேட்டஸ் சொல்றேன்.
ஆனா திமுகவுடைய ஒரு அமைச்சர், திமுகவுடைய அமைச்சரே நான் சொல்றேன் நானு, அவரை வச்சு நம்ம பேசும் பொழுது அதுக்கு அவங்க பதில் சொல்லணுமா இல்லையா?
ஓகே ஓகே ரைட்.
டிடிவி தினகரன் அவரோட பரப்புரையில அதுக்கு அவர் கண்டிப்பா பதில் சொல்லுவாரு.
இல்ல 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 சார், நான் எதுக்காக நான் கேட்கிறேன்னா சார், நம்ம வைக்கக்கூடிய விமர்சனம் எதிர் விமர்சனமா நம்மை நோக்கி வரும்போது அதுக்கு ஒரு பதில் இருக்கணும்ல.
ஏன்னா அவருடைய பரப்புரையில உங்களுடைய டீமே கவர் பண்ணுது.
இந்த கேள்வியை வைப்பாங்க இல்லையா?
அந்த பதில தான் நான் சொல்றேன், அந்த பதில தான் நான் சொல்றேன்.
நீங்க சொல்றது நியாயம், லீகலா இருக்கலாங்க, மாரலா என்னங்கன்னு ஒரு கேள்வி நீங்க வைக்கிறீங்கன்னா திருப்பி அது மாரல் கொஸ்டின் இங்க வரும்ல.
அதாவது எங்களுடைய கூட்டணியுடைய சார் சார் அது கார்த்திகை செல்வன், நான் அதை I'm not running away from that. I'm not running away.
Okay okay right
I'm answering you. I'm answering to your question. என்ன அப்படின்னா, திமுகவுடைய அந்த பிரதான கட்சியுடைய அங்க உள்ள அமைச்சரை பத்தி நம்ம பேசும் பொழுது அவர் கூட்டணியுடைய அந்த வேட்பாளர் அவர் கண்டிப்பா பதில் சொல்வாரு.
okay okay
அதை நீங்களும் கேட்கலாம்.
சரி சரி okay right okay right
அதனால வந்து அதுக்காக நான் வந்து ரெப்ரசென்ட் பண்ணி பேசுறது, ஏன்னா அது ஒரு legal matter. He is the better batsman to defend himself.
okay okay right. அப்படின்னா அப்புறம் நம்ம திருப்பி திரு பொன்முடி தான் அவருக்கு டிஃபெண்ட் பண்ணணும், பேராசிரியர் பண்ண முடியாதுங்கிற மாதிரி வந்துடும்.
இல்ல அவருக்காக இல்ல, அந்த பேராசிரியர் உட்கார்ந்து இருக்காரு சார், திமுக அங்க உட்கார்ந்து இருக்காரு.
நான் வர முதல் கட்ட கருத்து நான் பேராசிரியர்கிட்ட போயிட்டு வந்துடுறேன், அருணன் அவர்கள்ட்ட கேட்டு வந்துடுறேன்.
அதுக்காக தான் நான் சொல்றேன் நானு.
Right right.